இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே ஆசீர்வதித்து கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபேசியர் 5:10, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். Ephesians chapter 5 verse 10. Finding out what is acceptable to the Lord. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ தேவன் விரும்புகின்றார். எனவேதான் இந்த நாள் வரைக்கும் நம் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அவர் வழிநடத்தி வருகின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில நாம் சுயமாய் நமக்காய் எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்று நாம் பார்த்து அதன் பிரகாரமாய் நாம் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நமக்கு இருக்கின்றது. உலகத்தில் வாழ்கின்ற போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்குள்ளும் அநேக காரியங்கள் இருக்கின்றது. ஆனால் வேத வார்த்தையின் பிரகாரமாய், கர்த்தருடைய விருப்பத்தின் பிரகாரமாய் அவருடைய வழியிலே நாம் நடக்கின்ற போது அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் இடைப்படுகின்ற போதெல்லாம் அந்த வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகின்ற போது கர்த்தர் நிச்சயமா எல்லாவற்றையும் நமக்காக வாய்க்க செய்வார். ரோமர்ல நாம் வாசிக்கிறோம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்கின்றது. நம்முடைய மனம் புதிதாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்த வேண்டும். அதற்காக நீங்களும் நானும் முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தைகளையும் தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்கின்ற போது கர்த்தர் நம்மை அவர் அற்புதமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கொலோசியரில் நாம் வாசிக்கிறோம், சகலவித நற்கிரியைகளும் ஆகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள் என்று. இந்த நாளிலே நீங்களும் நானும் உண்மையாய் நடக்கும்படியாய் நம்மை அர்ப்பணிப்போம்.
நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க நம்மை நாம் அர்ப்பணிப்போம். வேதத்தில் இவ்விதமாய் நாம் நீதிமொழிகளை வாசிக்கிறோம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று. நம்மை சோதித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையில நாம் உண்மைகளை பேசி வாழ்கின்றோமா? வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, சபையில, நண்பர்கள் மத்தியில, உறவினர்கள் மத்தியில, ஒரு உடன் பிறந்தவர்கள் மத்தியில நம்முடைய வார்த்தைகள் உண்மையா இருக்கின்றதா என்று யோசித்து பாருங்கள். உதடுகளின் கனியை நீங்களும் நானும் எப்படிப்பட்டதாய் நாம் கொடுக்கின்றோம் என்று யோசித்து பாருங்கள். வேதத்தில் இன்னும் அநேக வார்த்தைகள் இருக்கிறது. உண்மையாய் வாழ்ந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று வேதம் சொல்கிறது. உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவானாம். இந்த நாளிலே தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் வாழ நம்ம அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிற ராஜாவே. ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று சொன்னீங்களே ராஜாவே. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை நாங்கள் கடிந்து கொண்டு வாழும்படியா எங்களை அர்ப்பணிக்கிற ராஜாவே. வார்த்தை கேட்டு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.